கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நிறைய பேர் தாய்மாருங்க தன்னுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் இஷ்டத்துக்கு விடணும், அப்போ தான் அதுங்க நம்ம பேச்சை கேட்குதுங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, அதுங்க இஷ்டத்துக்கு விட்டுடுறாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்துட்டு என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்லா இது பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க வேண்டிப்பாங்க. க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம முதலாவது ஆண்டவருடைய ஆலயத்தில் பிள்ளைகளை சரியாக வழி நடத்த வேண்டும். ஆலய ஆராதனைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும்னு பிள்ளைகளை ஸ்ட்ரிக்டாக சொல்லி ஆலயத்துக்கு அனுப்பணும், ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வரணும். ஆனால் அதை விட்டு விட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று வீட்டிலே படிக்க வைத்து விட்டு வருவார்கள். ஆனால் அதுங்க படிக்குதுங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஆலயத்தில் வந்துட்டு ஆண்டவரே உமக்குள் வளரணும், அதுக்கு ஞானத்தை தாங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொண்டு இருப்போம். ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுற அந்த பயத்தின் ஆரம்பத்தையும் நீங்கள் கொண்டு வரலை. ஆலயத்துக்கு போகணும் அப்படின்ற அந்த இதுவே பிள்ளைகளுக்கு கொண்டு வாங்க. அதுதான் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தில் ஆரம்பம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடணும், சரிங்களா? அப்போதான் பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே வளருவாங்க. உலக ஞானத்திலையும் தேவ ஞானத்திலையும் ஆண்டவர் என்ன செய்தார், வளர்ந்தார் என்ற இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்ம ஆண்டவருடைய முதலாவது பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அப்போதான் அதுங்க உலகத்தில் நல்ல இதை கற்றுக்கொள்ளுங்க, நல்ல இதை பிடிச்சு கொள்ளுங்க. ஆலயத்துக்கே போகாமல் எது கெட்டது எது நல்லது என்று தெரிந்து கொள்ள முடியாது. அது மட்டும் ஆலயத்தில் சண்டே ஸ்கூல்லையோ இல்லை பிள்ளைகள் அதில் பைபிள் ஸ்டடியில் இப்படி எல்லாத்துலேயும் கலந்து கொள்ளும் போது தான் பைபிளை அதை ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆராய்ச்சி பண்ணி பிள்ளைகள் படிக்கும். அப்படியே படிக்கலைனாலும் அங்கே சொல்லுகிற சத்தியத்தை கேட்டு பிள்ளைகள் படிக்கணும்னு ஆர்வம் வரும். ஆர்வத்திலே ஆர்வத்திலே அவங்க வளருவாங்க. அது அப்போ தான் அந்த இது பற்றி வேதத்தில் இருக்கிற அதிசயத்தை அவர்கள் காண்பார்கள். உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஆண்டவர்கிட்ட ஞானத்தை தாங்க என்று க நம்ம கேட்குறோம் இல்லையா? ஞானத்தை குறைவில்லை நீ எடுத்து கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன் என்று சொல்கிறார். அப்போ ஆலயத்துக்கு போய் ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்க என்று பிள்ளைகள் கேட்கும்படியாக நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் செய் சரியாய் செய்யுங்க, சரிங்களா? Thank you.